Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I think the girls with their nails done now.
பொதுவாக டிவோர்ஸ் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிவோர்ஸ் கேஸ் நடக்கும்போது இந்த கேஸ் வந்து பெண்டிங்கில் இருக்கும். பேரலாகவே மெயின்டெனன்ஸ் வழக்கு வந்து தொடருவாங்க. சில பேர் வந்து டிவோர்ஸ் வழக்கே போடாமல் மெயின்டெனன்ஸ் கேஸ் வழக்கும் போடுவாங்க. சில பேர் வந்து டிவோர்ஸ் வழக்கு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மெயின்டெனன்ஸ் வந்து சாங்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதை வந்து பத்தலைன்னு சொல்லி திரும்பவும் வந்து அந்த மெயின்டெனன்ஸ் கேஸை வந்து இன்க்ரீஸ் பண்ண சொல்லி கேட்கலாம். இந்த மாதிரி வந்து இந்த மெயின்டெனன்ஸ் கேட்கறதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து நிறைய விதமான வகைகள் இருக்குது. அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய கேஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த வழக்கை வந்து நம்ம தொடரலாம். சமீபத்தில் ஒரு வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு மெயின்டெனன்ஸ் வழங்கியிருக்காங்க. அந்த மெயின்டெனன்ஸை டபுள் the rate பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த வழக்கில் என்ன நடந்தது, ஸோ அவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்க, அந்த ஹஸ்பண்டோட தரப்பில் என்ன சொல்கிறாங்க, இந்த ரெண்டு அட்வொகேட்டுக்கும் என்ன மாதிரியான கான்வர்சேஷன் நடந்துச்சு, ஸோ தீர்ப்பு இதற்கு என்ன மாதிரி கிடைச்சிருக்கு, ஸோ இந்த மாதிரி வழக்கு உங்ககிட்ட இருந்தால் அது எப்படி வந்து கொண்டு போகலான்றதை ஷார்ட்டாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வழக்கில் என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அவங்க கொஞ்ச காலம் வந்து சேர்ந்து வாழறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பிறந்து ஒரு 1 இயருக்கு அப்புறம் இவங்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுது. இந்த காரணங்களால் அந்த ஒய்ஃப் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய பேரண்ட் ஹோமுக்கு போயிடுறாங்க. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் இந்த ஹஸ்பண்ட் வந்து டிவோர்ஸ் வழக்கு ஃபேமிலி கோர்ட்டில் தொடங்குறாரு. அந்த ஃபேமிலி கோர்ட்டில் இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது பேரலாக அந்த ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வேணும்னு சொல்லி ஒரு வழக்கு தொடர்றாங்க. இப்போ பொதுவாகவே மெயின்டெனன்ஸ் நீங்கள் வழக்கு தொடரும்போது கோர்ட்டில் வந்து ஆப்போசிட் பார்ட்டியோ இல்லை கோர்ட்டோட ப்ரொசீஜர்ஸ்லேயோ என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு பார்ட்டியோட டீட்டெயில்ஸ் வந்து நம்ம குறிப்பிடுவோம். அவங்க என்ன படிச்சிருக்காங்க, அவங்க என்ன சேலரி வாங்குறாங்க, தற்போது அவங்களுடைய நிலைமை என்ன, ஸோ எதற்காக வந்து இந்த மெயின்டெனன்ஸ் அமௌண்ட்டை வந்து கேட்குறாங்க. ஏன்னா வந்து பொதுவாக தன்னைத்தானே பராமரித்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் அவங்க வந்து மெயின்டெனன்ஸ் வந்து கேட்குறாங்க. அப்போ கேட்கும்போது அவங்களுக்கு என்னெல்லாம் எலிஜிபிலிட்டி இருக்குது, அவங்களுடைய தற்போதைய நிலைமைகள் என்ன, ஸோ எவ்வளோ அமௌண்ட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம், இந்த குவாண்டம் ஆஃப் அமௌண்ட்டுன்னு சொல்லக்கூடிய நீங்கள் ஃபேமிலி கேஸில் நிறைய வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயின்டெனன்ஸ் வந்து CRPC 125 ஒரு மெயின்டெனன்ஸ் வழக்கு இருக்குது. அதே மாதிரி இந்து மேரேஜ் ஆக்டில் திருமணம் செய்யும்போது இந்து மேரேஜ் ஆக்டில், அதாவது HMV act 1955லேயும் நீங்கள் வந்து இன்ட்ரீம் மெயின்டெனன்ஸும் கேட்கலாம், பெர்மனன்ட் மெயின்டெனன்ஸும் கேட்கலாம், குழந்தைக்கான பராமரிப்பு தொகையும் கேட்கலாம். ஒருவேளை ப்ராப்பர்ட்டி ஏதாச்சும் இருந்தால் அதில் ரைட்ஸ் வேணும்னாலும் கேட்கலாம். இப்போ அதே சமயத்தில் நீங்கள் டிவி வழக்கு போடும்போதும் அந்த டிவி வழக்கில் ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் அதுலேயும் வந்து உங்களுக்கு அந்த வீட்டில் இடம் வேணும்னாலும் கேட்கலாம். அதே மாதிரி பராமரிப்பு தொகை கேட்கலாம். இந்த மாதிரி வந்து இந்த சட்டங்களில் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வெவ்வேறு விதமான விஷயங்களுக்கு சர்க்கம்ஸ்டன்ஸுக்கு பொருந்துற மாதிரி ரூல்ஸ் இருக்குது. அப்போது இந்த பர்டிகுலர் வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து மெயின்டெனன்ஸ் வந்து கேட்குறாங்க. அப்போ இந்த பெண்ணோட தரப்பில் வெரிஃபிகேஷன் பண்ணும்போது ஆல்ரெடி அவங்க வந்து படிச்சிருக்காங்க. அண்ட் then வந்து ஒரு டீச்சராக வேலை செய்திருக்கிறாங்க பல வருஷங்களாக. அதில் வந்து சம்பாத்தியமும் இருக்குது. அந்த விவரங்கள் வந்து இந்த ஹஸ்பண்ட் குறிப்பிடுறாரு. இந்த ஃபேமிலி கோர்ட்டில் இந்த மெயின்டெனன்ஸை தொடங்கும் போது அந்த பர்டிகுலர் வெப்சைட்லேருந்து என்ன குறிப்பிடுறாங்கன்னா, தற்போதைக்கு அவங்களுக்கு வேலை இல்லை. அந்த வேலையை விட்டதுக்கு காரணம் வந்து இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைய பராமரிக்க வேணும்னு சொல்லி தான் அந்த வேலையை வந்து விட்டுருக்கு. ஸோ இந்த காரணத்தினால அவங்க படிச்சிருந்தாலும் அவங்களுக்கு இப்போ வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்கலாம், அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து மாதம் வந்து தரணும்னு சொல்கிறாங்க. ஃபேமிலி கோர்ட்டும் அதை அக்செப்ட் பண்ணி மாதம் வந்து 18,000 வழங்க சொல்லி ஆர்டர் கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஆர்டரை எதிர்த்து ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு, ஹைகோர்ட்டில் ரிட் பெட்டிஷன் போடுறாரு. அந்த பெட்டிஷனில் அவர் வந்து என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நிறைய ஜட்ஜ்மெண்ட் வந்து வந்திருக்கு சுப்ரீம் கோர்ட்டில், அண்ட் then வந்து வேறு சில ஹைகோர்ட்டில். அந்த சுப்ரீம் கோர்ட்டோட அண்ட் then வந்து கோர்ட்டில் வந்திருக்க கைட்லைன்ஸை வந்து இவங்களுடைய கேஸில் வந்து சப்மிட் பண்ணுறாங்க நீதிபதி அவர்கள்கிட்ட. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் வந்து படிச்சிருக்காங்க, வேலைக்கு போகிற நிலைமையில இருக்காங்க. ஆனால் அவங்க வேலைக்கு போகாமல் ஹஸ்பண்ட் கிட்ட மெயின்டெனன்ஸ் வந்து அதாவது கேட்குறாங்கன்னு சொன்னால் மெயின்டெனன்ஸ் வழக்கு மூலியமாக அதை கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லி இருக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாமே எடுத்து வந்து இவருக்கு சாதகமாக அதை வந்து நீதிமன்றத்தில் காமிக்கிறாங்க அவங்க அட்வொகேட். இதே ஆப்போசிட் அட்வொகேட் என்ன சொல்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட் எல்லா வழக்குக்கும் பொருந்தாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வழக்குக்கும் சில சர்க்கம்ஸ்டன்ஸ் வந்து இருக்குது. அவங்களுடைய வாழ்வாதாரம் அடிப்படை வந்து என்ன சூழ்நிலை அமைந்திருக்கு, அவங்களால வந்து தன்னைத்தானே காப்பாற்றிக்க முடியுமா, இல்லை வேலைக்கு போகிற சூழ்நிலை இருந்து அவங்க வேலைக்கு போகல, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து பார்க்கணுன்ற மாதிரி அவங்க அட்வொகேட் வந்து சொல்கிறாங்க. அதே சமயத்தில் அவங்க வந்து இன்னொரு ஒரு கோரிக்கை என்ன வைக்கிறாங்கன்னா, ஏற்கனவே ஃபேமிலி கோர்ட்டில் 18,000 ரூபாய் கொடுத்துருக்காங்க, அந்த பணம் வந்து இந்த குழந்தைக்கும் இந்த பெண்மணிக்கும் பத்தாது, அதை டபுள் பண்ணி 36,000 வந்து கொடுக்கணும்னு சொல்லி அவங்களும் வந்து அந்த ஒரு பிட்டிஷனில் வந்து ஒரு கண்டிஷன் வந்து சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்டிஷன் ஏற்றுக்கொள்ள முடியுமா நீதிமன்றத்தில்னு பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, இந்த ஹஸ்பண்ட் சொல்லி தான் அந்த ஜாபை வந்து அவங்க விட்டுருக்காங்க. காரணம் என்னென்னா, இந்த குழந்தைய பராமரிக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக திருமணம் ஆனதுக்கப்புறம் அந்த குழந்தைய பராமரிப்பதற்காக அந்த வேலையை வந்து அந்த ஹஸ்பண்ட் வந்து சொல்லியிருக்காரு, அந்த ஜாபை விட சொல்லி. ஸோ அதன் காரணமாக இவங்க ஜாபை விட்டதுனால இப்போ திரும்பவும் வந்து இவங்களுக்கு ஜாப் வந்து இப்போ கிடைக்கல. அதே சமயத்தில் குழந்தைய பார்த்துக்கிறதுக்கான டைம் வந்து அவங்களுக்கு ஜாபுக்கு போனால் கிடைக்காது. அதனால் வந்து இது ஒரு ஆப்ஷன் தான் இருக்குன்றனால அவங்க வீட்டிலேயே இருக்கிறாங்க. ஸோ இந்த காரணத்தினால அவங்களுக்கு ஏற்கனவே ஃபேமிலி கோர்ட்டில் கொடுத்துருக்க அமௌண்ட் பத்தாதுன்றதுக்காக டபுள் the rate பண்ணணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. இப்போது ஹைகோர்ட்டில் வந்து இந்த வழக்கை விசாரிக்கும் போது நீதிபதி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நீங்கள் நீதிமன்றத்தில் கேட்குறீங்கன்னு சொன்னால் அதே சர்க்கம்ஸ்டன்ஸ் வந்து அந்த நீதிமன்றத்தில் இந்த பர்டிகுலர் வழக்கில் இருந்தால் தான் அது வந்து பொருந்தும். ஒரு சூழ்நிலை மாறும் பொழுது அதற்கான விஷயங்கள் ஏற்கனவே இருக்க ஜட்ஜ்மெண்ட்டில் இல்லைன்னு சொன்னால் அப்போ இது வந்து ஒரு புதிய கோரிக்கையாக தான் ஏற்கப்படும். அப்போது இவங்களுடைய ஜாப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட்டாக அந்த குழந்தை வந்து அண்டர் the ஏஜாக இருக்கும்போது அவங்க கண்டிப்பாக வந்து அதை பராமரிக்கிறதுக்கான இம்பார்ட்டன்ஸ் அந்த குழந்தைக்கு தரணும். அப்போ அவங்களால ஜாபுக்கு போக முடியாது. ஸோ இந்த ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேங்க்கில் மாதம் வந்து 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குகிற ஒரு கண்டிஷனில் இருக்கும்போது, ஏற்கனவே அவங்க மேரேஜ் ஆகும்போது என்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அனுபவிச்சிருந்தாங்களோ அதே ஃபெசிலிட்டிஸை இப்போவும் வந்து அனுபவிக்கணும். ஸோ அந்த ஃபெசிலிட்டிஸோட லக்ஸரினஸ்க்கு என்ன அமௌண்ட்டு கால்குலேட் பண்ணால் இது சரியாகும்ன்றதை பார்க்கும்போது கண்டிப்பாக டபுள் the amount தரலாம் அப்படின்றத கோர்ட்டு வந்து அப்சர்வ் பண்ணி அந்த அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ இந்த வழக்கில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஃபேமிலி கோர்ட்டில் ஒரு அமௌண்ட்டை நிர்ணயம் செய்திருக்காங்க. இவன் இந்த ஹஸ்பண்ட் சைடில் மேலும் அந்த வழக்கை கொண்டு போயிருக்காங்க. பட் ஏற்கனவே கொடுத்த அமௌண்ட் டபுள் the ரேட்டாக கொடுக்க சொல்லி நீதிபதி அவர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து சில ஜட்ஜ்மெண்ட்டை எடுத்துட்டு இந்த ஜட்ஜ்மெண்ட் ஏற்கனவே வந்திருக்கு, அதே மாதிரி எல்லா வழக்குக்கும் பொருந்தும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த பாயிண்ட்டுக்காக சொல்கிறேன், ஒவ்வொரு வழக்குக்கும் சர்க்கம்ஸ்டன்ஸ் இருக்குது. அந்த வழக்கில் நடந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது உங்கள் வழக்கிலும் இருந்தால் நம்ம அதை வந்து கேட்கலாம். அப்படி இல்லை இந்த வழக்கு வேற ஒரு கோணத்தில் போகுதுன்னா கோர்ட்டோட அப்சர்வேஷனும் வேறு மாதிரி தான் இருக்கும், நம்ம ஏற்கனவே இருக்கிற ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்தாலுமே. அப்போ இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு புதிய ஜட்ஜ்மெண்ட்டாக இருக்குது. அப்போது ஒரு திருமணமான ஒரு பெண் ஏற்கனவே வேலைக்கு போயிருக்காங்க, இப்போ வந்து வேலையை வந்து விட்டுருக்காங்க. அதற்கு சரியான காரணமும் இருக்குது. அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு. அந்த ஹஸ்பண்ட் வந்து குறிப்பிடுறாரு வேலையை விட்டு ஸ்டாப் பண்ண சொல்லி. இது இந்த காரணத்தினால அவங்க அந்த குழந்தைய பராமரிக்கிறதுக்காக அவங்க வீட்டில் இருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்களுடைய ஃபேமிலி, அந்த பெண்ணோட ஃபேமிலியோட சோர்ஸ் வந்து சரிவர இல்லாதனால இவங்களையும் கவனிக்க முடியாத காரணம் இருக்குன்றதையும் அவங்க வந்து ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. இது எல்லா காரணமும் சேர்த்து தான் அப்போது கோர்ட்டில் வந்து இதை டபுள் the rate பண்ணுறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் வழக்கில் இல்லை உங்களுக்கு வழக்கு இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் வழக்கு இருந்து உங்கள் சர்க்கம்ஸ்டன்ஸ் இந்த சூழ்நிலைகள் இருந்ததுன்னா இந்த விஷயங்கள் வந்து மேற்கோள் காட்டலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.